வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால். அதிகாரம் 51. தெரிந்து தெளிதல். அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெரிந்து தேறப்படும். குடிபிறந்து குற்றத்தின் நீங்கி வடுபரியும் நாணுடையான் கட்டே தெளிவு. அரியகற்ற ஆசு அற்றார் கண்ணுந் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. காதன்மைக் கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேறான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். தேறான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நன்றி, வணக்கம்.